யாரு இவளா? இவளே கரும்பு இவ எங்க போறாளா?
சும்மா இருமா, ஆளை பார்த்து ஒண்ணு எடப்படாத. என் பொண்ணு கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கா. ஓடு தெரியுமா? அதெல்லாம் ஒரு 10 20 உடைச்சிருக்கா. ஒரே இதுல. ரெண்டு இல்ல, நாலு கரும்பு அடிவே. என் பொண்ணு 5 நிமிஷம் அதை எப்படி உடைக்கிறான்னு மட்டும் பாரு.
உடைச்சிருவாளோ?
இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு நாலு கரும்பு உடைச்சா நாலு கரும்பு ஃப்ரீயா தரணும்.
நாலு உடைச்சா நாலு தருவாங்களா? அதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. நீ வேணா மூணு வாங்கிக்கோ.
சரி, பண்டக நாள் அதுமா வரது ஏன் பேசும். மூணு கரும்பு கொடுத்துடணும், சரியா? நீ எடுத்து வை, நீ கிளம்பு. ஏய், என்ன வேணாம்? கரும்பு வேணும், புரியுதா? நீ இப்ப போய் கரும்பு உடைக்கிற இல்ல நான் உன் மண்டைய உடைச்சு போடுங்க பார்க்கல போய்.
ஹலோ, வணக்கம். ஹாய், வணக்கம். ஃபர்ஸ்ட் லைக், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் விஜயமா. எல்லாருக்கும், லட்சுமி பாப்பா, தம்பி எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வண்டிக்காரன் சொந்த ஊர் மதுரை. என்ன லீவா? ஆமாம், பொங்கல் லீவு இன்னைக்கு. ம். மியூசிக் கேட்கக்கூடாது, காப்பிரைட் வருது. அவங்கெல்லாம் வச்சுன்னு பார்த்து கிடக்குறாங்க. கயால், கயால்.
கையில கதவு சாத்துறாமா. ஏய் லட்சுமி, சவுண்டு குறை.
நான் வெளியே போறேன். நீ சவுண்டு
ஆ சரி, கிளம்பு. கதவு சாத்திட்டு போ. live.
அது ஏன் நான் கட்டுப்படவா?
அவங்க வெளியே போயிட்டாங்க. இப்போ சவுண்டு கேட்குதா? வணக்கம், இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். லைவுக்கு வரும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்க. ஆய் தங்கம்னு சொல்கிறாங்க விஜயலட்சுமி. இல்லை இல்லை, என்ன இல்லை? சவுண்டு வரலன்னு சொல்கிறீங்களா? டூகெதர் போட்டு இருக்கலாம்ல. போட்டிருக்கலாம். கட் பண்ணிட்டு போட்டுமா டூகெதரு வந்து பேசுகிறீங்களா? ஏன் விஜிமா வந்து பேசுகிறீங்களா? நான் வீடியோ காட்டுற கண்டிஷனில் இல்லை. நான் இப்போ தான் குளித்தேன். குளிச்சுட்டு ஃபேர் பாடியோடு படுத்துருக்குறேன். அதனால் நான் வீடியோவை கட் பண்ணிட்டேன். ஆமாம், சவுண்டு வரல.
வரேன் போடுங்க. வரீங்களா? கட் பண்ணிட்டு வரட்டுமா? நீங்கள் தான் பேசணும். ஃபுல் சப்போர்ட் நீங்கள் தான் பேசணும். என் வீடியோ பார்த்தா பயந்துருவீங்க. இப்போ வேண்டாம், வேறப்ப. இப்போ வேண்டாம்னா வேறப்ப. லூசு வேண்டாம். சரி சரி, நான் போடல. நைட்டுக்கு போடலாம். டூகெதர் நைட்டுக்கு போடலாம். நைட்டுக்கு வாங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசுறது 7 பேர் பார்க்குறாங்க. ஏன் 13 பேர் ஆயிட்டாங்க. 13, 18 பேர் பார்க்குறாங்க. 18 பேர் பார்க்குறாங்க. கமெண்ட் பண்ணுங்க.
சத்யராஜ் ஹாய். சத்யராஜ் வாங்க, வருக, வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சத்யராஜ் எங்கேருந்து பேசுகிறீங்க சத்யராஜ்? உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சத்யராஜ். இப்போ 18 பேர் பார்க்குறாங்க. தென்காசி, ஓ சூப்பர். தென்காசிலேருந்து பார்க்குறாப்புல. புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சத்யராஜ் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு வீட்டில்? ஹாய் சத்யராஜன் சொல்கிறாங்க நம்ம விஜயலட்சுமி. விஜயமா பேசுங்க அவங்கக்கிட்ட. சிக்கன், ஓ சரி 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 சரி. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? இப்போ எங்கே இருக்கீங்க? தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் அங்கே வந்திருக்க. சத்யா பேச மாட்டேங்கிறார். பேசுவார் பேசுவார், அவர் யோசிக்கிறார், பேசுவார். அவங்க பாரு பேசிட்டாரு. ஹாய் விஜயலட்சுமி பேசுகிறாரு. பேசுங்க விஜயமா அவர்கிட்ட.
எந்த ஊர் சத்யா நீங்கள்? தென்காசின்னு சொல்கிறாரு.
அப்பா விஷயமே இந்த மாதிரி இருக்கிறாரு பால் இல்லையா? ஷாப்பா அது கோயம்புத்தூர் இருக்குப்பா. ஹலோ, ஆர்ஜிஎஸ் கேட்டில் ஃபீடா? அண்ணா, எங்க மாடு இருக்கு. எங்க மாட்டுக்கு வந்து பால் நல்லா கறக்க பாத்துருங்க. அது மாதிரி நல்லா மாடு வந்து நல்லா ஹெல்த்தா இருக்கணும். ஓ அப்படியா? உங்ககிட்ட மாட்டோட ஹெல்த்துக்கு தேவையான எல்லா வகையான தீவனமும் இருக்குப்பா.
சூப்பர். நான் நாமக்கல்.
அப்பனா ஒண்ணு பண்ணுங்க, எல்லாத்தையும் சேர்த்து எங்களுக்கு நீங்க அனுப்பி விட்டுருங்க. காலிஃபிளவரும் இருக்கா? காலிஃபிளவர் அனுப்பி விட்டுருங்க அண்ணாச்சி. முட்டையும் போட சொல்லுங்க. ஓகே ஓகே, thank you அண்ணாச்சி, thank you அண்ணாச்சி. இனி பாருங்கப்பா, நம்ம மாடுல இருந்து பால் வாங்கிக்கிட்டே
விஜயலட்சுமி நாமக்கல்னு சொல்கிறாங்க.
உங்களுக்கு தெரியுமா, நிறைய பேரு பூனைகளோட நகத்துக்கு இந்த மாதிரி கலர் கலரான கேப்ஸ் போடுறாங்க. இது கேட்கறதுக்கு வினோதமா இருந்தாலும் பூனைக்கு நகங்கள் நல்ல இருக்கு.
என்ன படிக்கிறீங்க, ஒர்க் பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க விஜயலட்சுமி.
கோவப்படும் போது அதோட நகத்தை வச்சு சோஃபா, கர்டைன்ஸ் எல்லாத்தையும் கீறி கிழிச்சிரும். சில சமயம் விளையாடுறப்போ நம்மள கூட தாண்டிடும். இதுக்கு தீர்வா பூனையோட நகத்தை நிரந்தரமா எடுக்கிறது ரொம்ப கொடுமையான விஷயம். அதனாலதான் அதுக்கு பதிலா இந்த சாஃப்ட் நைன் கேப்ஸை யூஸ் பண்றாங்க. இது சின்ன பிளாஸ்டிக் கவர் மாதிரி இருந்து பூனையோட நகத்துக்கு ரொம்பவே ஈஸியா தெரியும்.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை படிக்கிறீங்களா சத்யராஜ்?
நீங்க அதோட இயல்பான குணத்தோட சொல்லனாலும் வீட்டுல இருக்கிற பொருட்கள் எதுவும் வீணாகாது. இன்னும் சில பேரு அவங்க பூனைக்காக வீட்டுல ஸ்கிராச்சிங் போர்டு வாங்கியிருக்காங்க. பூனை அந்த போர்டு மேல மட்டும்தான் சொல்லணும், வீட்டுல இருக்க மத்த பொருட்களை பேசிடும். உங்களுக்கு தெரியுமா?
நான் ஒர்க் பண்ணுறேன். என்ன ஒர்க் பண்ணுறீங்க சத்யராஜ்?
ஒரு பூனைகளோட ஒரு சிக்னேச்சரா ஒரு எப்பா உறங்காம என்னப்பா இவ்வளவு நேரம் போன் பார்த்துட்டு இருக்கீங்க? ஒரு மனுஷன்னா ஒரு 8 மணி நேரம் உறங்கணும். உங்களுக்கு தூக்கத்தோட முக்கியத்துவம் தெரியுமாப்பா? என்னப்பா நீங்க போன் உடச்சிட்டு உறங்குங்கப்பா. சரி சரி மோனே, நான் உறங்கிட்டேன். அறிவில்லாத மாதிரி பண்ணாதுங்க. என்னத்த எவ்வளவு சத்தம் போட்டு கிடக்காதி? சே, மணி வேற 2 ஆச்சு. இனியோட கிடந்துட்டு எல்லாத்துக்கும் நாளைக்கு விஷத்தை வைக்கிற வேண்டியதான். ஐயோ, மூணு போன் போச்சே. அந்த பய வேற கிடந்து காசுவானே.
அழைத்திருக்கும் நபர் வேறு ஒருவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள்
ஐயோ, அப்பா ஏன் ஃபோன் பண்ணியாவ?
புரியலையே. வெல்டிங் பண்ணுறேண்ணா. வெல்டிங் ஒர்க்கா பண்ணுறீங்க? ப்ரோ ஃபேஸ் ரிவீல் பண்ணுங்க.
ஒருவேளை யாராவது காரை வேகமா ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது ரிவர்ஸ் கியர் போட்டாங்கன்னா என்ன ஆகும்னு சொல்லி யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா? கண்டிப்பா கார் ரிவர்ஸ்ல வருமா இல்ல கவிழ்ந்து விழுமாங்கிற ஒரு டவுட் இருக்கதான் செய்யும். ஆக்சுவலா உங்களோட கியர் மேனுவலா இருந்தா வேகமா போகும்போது ரிவர்ஸ் கியர் போட்டா விழுறதுக்கு வாய்ப்பு இல்ல. அப்படி ஒருவேளை விழுந்துச்சுன்னா கியர் பாக்ஸ் டேமேஜ் ஆகிரும், டயர் லாக் ஆகிரும். இதனால கார் சடன் பிரேக் அடிச்ச மாதிரி ஸ்டாப் ஆகிரும். ஆனா ஸ்பீட் அதிகமா இருந்தா கவிழ்ந்து விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல ஆட்டோமேட்டிக் கியர்லயும் காரோட சேஃப்டி சிஸ்டம் ரிவர்ஸ் கியரை போடுறதுக்கே விடாது. பட் இதை ட்ரை பண்ணி பார்க்கறதெல்லாம் ரொம்பவே டேஞ்சர்.
ஒரு கப்ல ஓட்டை போட்டுட்டு பலூனை சொருகிட்டு காற்றை ஊதி மேல விட்டா மேல பறந்து போயிடும். இந்த மாதிரி பலூன் வந்து மேல பறக்க விடும்போது இந்த
இங்க ஒரு சிக்னல்ல நிறைய டிராபிக் லைட் இருக்குது. அந்த பெருசா இருக்க டிராபிக் லைட் சொல்றதை கேட்டு மத்த எல்லா டிராபிக் லைட்டும் அதோட லைட்டை மாத்தி மாத்தி போட்டுட்டே இருக்குது. ஒரே ஒரு டிராபிக் லைட் மட்டும் எப்பவுமே வெறுப்பாவே அந்த வேலையை பாக்குது. அந்த ரெட் லைட் போட்டதுமே எல்லா காரும் கோட்டை தாண்டி முன்னாடி வரதை பார்த்து இது ரொம்ப ஃபீல் பண்ணுது. அப்போ ஒரு நாள் ஒரு வண்டியில ஒரு பெரிய மரத்தையே கட்டி கொண்டு வர்றாங்க. அந்த மரத்துல நிறைய பறவைகள் இருக்கிறத இந்த டிராபிக் லைட் பாக்குது. அப்ப இது கிரீன் லைட் போட்டதும் அந்த கார் போயிருது. பட் அந்த பறவை மட்டும் இந்த லைட்டு பக்கத்துல வந்து நிக்குது. அந்த பறவை கிரீன் லைட்டை பார்த்துட்டு இது கிட்ட வருது. அப்ப எல்லாரும் ரெட் லைட் போட்டதால இதுவும் கலரை மாத்துது. இந்த ரெட் லைட்டை பார்த்ததும் அந்த பறவை பயந்து அங்கிருந்து பறந்து போயிருது. இதுவும் திரும்ப திரும்ப கிரீன் லைட் போட்டு பாக்குது. பட் அந்த பறவை திரும்ப வரவே இல்ல. இது இப்படி கலரை மாத்தி போட்டிருக்கத பார்த்த இன்னொரு லைட்டு இதை ரெட் லைட் போட சொல்லி மிரட்ட இதுவும் பயந்து ரெட் லைட் போடுது. இப்படியே இது எல்லா வரைக்கும் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்குது. ஒரு நாள் எல்லாரும் ரெட் லைட் போட்டிருக்காங்க. இது மட்டும் கிரீன் லைட் போட்டதால ரெண்டு வண்டி மோதிருது. இதை பார்த்த அந்த பெரிய லைட் இதை ரெட் லைட் போட சொல்லி மிரட்டுது. பட் இதுவோ போட மாட்டேன்னு திரும்பிக்குது. உடனே அது அந்த கம்பியில ஜம்ப் பண்ணி இதை இடிச்சு ரெட் லைட் போட வச்சிருது. இதுவும் சோகமா அது சொன்னபடியே செய்யுது. இங்க இருக்கிற மத்த லைட்டுக்குமே இதே போல கிரீன் லைட் போடதான் ஆசை. பட் அந்த பெரிய லைட்டோட பேச்ச கேட்டுட்டு தான் இவங்களும் அது சொன்னபடி செய்யறாங்க. ஒரு நாள் எல்லாருமே ரெட் கலர் போடும்போது இது மட்டும் கிரீன் கலர் போடுது. இதனால அங்க வர்ற வண்டி போலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே நிக்குது. இதை பார்த்து அந்த பெரிய லைட்டு அந்த லைட்டை இடிச்சு திரும்பவும் ரெட் கலரா மாத்துது. பட் அது போகாது, திரும்பவும் கிரீனா மாத்திடுது. இதை பார்த்த மத்த லைட்டுகளும் கிரீன் கலரா மாத்துதுங்க. இந்த பெரிய லைட் அந்த கம்பியாத்தி எல்லாரையுமே ரெட் கலர்ல மாத்திடுது. பட் திரும்பவும் எல்லாருமே கிரீன் கலர்ல மாத்திடுறாங்க. இந்த பெரிய லைட்டும் இப்படி பண்ணாதீங்கன்னு லைட் ஆன் பண்ணி மிரட்டிட்டு இருக்க அப்ப அதோட லைட்டு ஃபியூஸ் போயிருது. இப்ப அதாலையுமே கிரீன் லைட் மட்டும் தான் எரிய வைக்க முடியுது. இப்படி எல்லா லைட்டும் கிரீன் கலர்ல எரிய வச்சதால நிறைய கார் மோதிடுது. இதனால அந்த ஊர்ல உள்ளவங்க அந்த லைட் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு அதை அங்க இருந்து எடுத்துடுறாங்க. அதை மரம்லாம் இருக்கிற இடத்துல போய் வச்சிடுறாங்க. இதுவும்.